ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ என்ன பூன்னு பார்க்குறீங்களா? இதுதான் கோழி கொண்டை பூன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இப்படி தான் வந்தது ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வந்தது. அதுக்கப்புறம் அப்படியே வளவளவாக பாருங்கள், பார்க்க சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ தான் அந்த மாதிரி கொத்தாக பார்க்குறேன் பாருங்கள். நான் விதை தான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாலையில் இருந்தது, அது அதோட விதை தான் இதில் போட்டேன். இங்கே பாருங்கள், கீழேருந்து மேலே காட்டுறேன் பாருங்கள், பெருசாக ஏன் ஹைட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், உயரமாக வளர்ந்து போயினே இருக்குது. மேலே ஒரு பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நல்லா அடர்த்தியாக இருக்கும், அதையும் காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் தெரியுது. அந்த மாலையில் வச்சு கட்டும்போது சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலே பார்க்கும்போது இன்னும் சூப்பராக டார்க் பிங்க் கலரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட விதையும் இருக்குது, நான் விதையும் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விதை தானாகவே இது கொட்டிக்கும், கொட்டி தானாகவே முளையும். இந்த கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள் அது.